நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இடம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் வாழப்பாடியிலேருந்து பேலூர் போகிற வழியில் அத்தனூர்பட்டிங்க. கரெக்டாக வாழப்பாடிலேருந்து 3வது கிலோமீட்டர் உள்ள அத்தனூர்பட்டிலேருந்து லெஃப்ட்டிலங்க. இந்த அத்தனூர்பட்டி ஊர் பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட்டில் இப்போ நம்ம அப்படியே திரும்புகிறோம். இங்கேருந்து சைட்டுக்கு 1 கிலோமீட்டருங்க. சூப்பரான ஒரு இடம்னு சொல்லலாம். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை உடனே வீடு கட்டி குடியேறதுக்கும் சரிங்க, அற்புதமான இடம். DTCP RERA bank loan வசதியோடு இருக்குதுங்க. சின்ன பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு சூப்பரான இடம்னு இதை நம்ம சொல்லலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி சேலம் மாவட்டத்தில் இந்த பட்ஜெட்டில் இடம் எங்கேயுமே இல்லை. அந்த மாதிரி ஒரு லேஅவுட்டுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். அற்புதமாக நமக்கு வந்து 30 30 அடி ரோடு, 23 அடி ரோடெலாம் வேலையாகிட்டுருக்குங்க. அதை நோக்கி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இங்கே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இடம் தாங்க. DTCP RERA அப்ரூவ்டுங்க. நல்லா அற்புதமான லேஅவுட்டு, ஸ்கூல் இருக்குது பக்கத்துலேயே, நல்ல தண்ணி வசதி உள்ள ஒரு ஏரியான்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடங்க. நியர்பை நம்ம சைட்டுக்கிட்ட வந்துட்டோங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்த சைட்டுங்க. நல்லா அகலமான ரோடுங்க. நல்லா இயற்கை எழில் சூழ்ந்த ஏரியாங்க. சுத்தம் பசுமையான இடம்னே சொல்லலாம். அப்படி ஒரு இடங்க இது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு 30 அடி 40 அடி ரோடு அந்த மாதிரிங்க. 23 அடி ரோடுங்க. இப்போ தான் உள்ள நமக்கு வந்து வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னிலிருந்து தான் தார் ரோடு தார் ஊற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. DTCP RERA அப்ரூவ்டுங்க. பார்க்கு வசதியிலேருந்து சுற்றி காம்பவுண்டு வசதியிலேருந்து எல்லாமே வேலையாயிட்டிருக்கு. இப்போ நீங்கள் வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறத தான் பார்க்குறீங்க. வித்தின் ஒரு 10 டேஸில் எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக சூப்பராக ஆயிருங்க. எல்லா ரோடு கீடெலாம் போட்டு பெயிண்ட் அடித்து நம்ம கல் பண்ணி கொடுத்துட்டா இந்த இடம் நமக்கு இப்போயே ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 30% முடிஞ்சுங்க. 30%க்கு மேலே ஃப்ரண்டில் எல்லாம் முடிஞ்சுச்சு. உங்களுக்கு எல்லா திசையிலுமே பிளாட் இருக்குங்க. மினிமம் 600 சதுரடியிலேருந்து நமக்கு 1200 சதுரம் இருக்குங்க. ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 690 ரூபாங்க. ஒரு சதுரடி 690 ரூபா. சூப்பரான ரேட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வாழப்பாடியிலேருந்து 3 கிலோமீட்டர் அத்தனூர்பட்டி. அத்தனூர்பட்டிலேருந்து லெஃப்ட்டில் போனோம்னா 1 கிலோமீட்டருங்க. சூப்பரான ஒரு இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு யூஸ் ஆகலைனா கூட நண்பர்கள் எல்லாம் வாங்கி போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகட்டும், இல்லை ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு கட்டி நம்ம இங்கே குடியேறலாம்னு நினச்சாலும் அற்புதமான இடம். ஃப்ரெண்டு யாருக்குன்னா 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பேங்க் லோன் வசதியோடு இருக்குங்க. அற்புதமான இடம். DTCP RERA miss பண்ணிடாதீங்க. இப்போ சேலம் மாவட்டத்தில் ஒரு கம்மி பட்ஜெட்டில் இடம் இருக்குன்னா இதை சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.